ஓம் சாந்தி. 31/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். உண்மையான குழந்தைகளே, புண்ணிய ஆத்மா ஆக வேண்டுமானால் தனது கணக்கை பாருங்கள். எந்த ஒரு பாவமும் செய்யவில்லையே. உண்மையில் கணக்கு சேமிப்பாகியுள்ளதா? கேள்வி: அனைத்திலும் பெரிய பாவம் எது? பதில்: யார் மீதும் தீய பார்வை வைப்பது என்பது அனைத்திலும் பெரிய பாவமாகும். நீங்கள் புண்ணிய ஆத்மா ஆகக்கூடிய குழந்தைகள் யார் மீதும் விகாரை திருஷ்டி வைக்க முடியாது. சோதித்து பார்க்க வேண்டும். நாம் எதுவரை யோகத்தில் இருக்கிறோம்? எந்த ஒரு பாவ காரியமும் செய்யவில்லையே. உயர்ந்த பதவி பெற வேண்டுமானால் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு சிறிதும் தீய பார்வை என்பது இருக்கக்கூடாது. பாபா தரும் ஸ்ரீமத் படி முழுமையாக நடந்து சென்று கொண்டே இருங்கள். பாடல்: முகத்தை பார் மனிதா. ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்கிறார், குழந்தைகளே, தனது கடந்த காலத்தை கொஞ்சம் சோதித்து பாருங்கள். இதுவோ மனிதர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதாவது நாம் வாழ்க்கை முழுவதிலும் எவ்வளவு பாவம் எவ்வளவு புண்ணியம் செய்துள்ளோம் என்று தினந்தோறும் தங்களின் கணக்கை பாருங்கள். குழந்தைகள், நீங்களோ தந்தையை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் இல்லையா? உலக மனிதர்கள் இவர் பாபா என அறிந்து கொள்ளவில்லை. பிராமண குழந்தைகளாகிய நீங்களே அறிவீர்கள். பரம்பிதா பரமாத்மா பிரம்மாவுக்குள் பிரவேசமாகி நமக்கு அழியாத ஞான ரத்தினங்களின் கஜானாக்களை தருகிறார். மனிதர்களிடம் இருப்பது அழியக்கூடிய செல்வம், அதைத்தான் தானம் செய்கிறார்கள். அதுவோ கல்லாகும். இவை ஞான ரத்தினங்களாகும். சிவபாபா எங்களுக்கு இந்த தாதா மூலம் அழியாத ஞான ரத்தினங்களை தானம் செய்கிறார். இது ஆன்மீக ஞானமாகும். ஆத்மாக்கள் அனைவரின் தந்தையாகிய ஆன்மீக தந்தை வந்து இந்த ஞானத்தை தருகிறார். சிவபகவான் சொல்கிறார், கீதையில் கிருஷ்ண பகவான் வாக்கு என எழுதப்பட்டிருப்பது தவறாகும். ஞானக்கடல் பதீத பாவனர் என்பதாக சிவபகவான் தான் சொல்லப்படுகிறார். ஞானத்தின் மூலம்தான் சத்கதி கிடைக்கிறது. இவை அழியாத ஞான ரத்தினங்கள். சத்கதி அளிப்பவர் ஒரே ஒரு பாபா தான். அனைத்து வாக்கியங்களையும் முழுமையாக நினைவில் வைக்க வேண்டும்.
மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, அனைவருக்கும் மிகுந்த அன்போடு சொல்லுங்கள், பாபாவை நினைவு செய்ய வேண்டும், மேலும் பவித்திரமாக வேண்டும் என்று எல்லோருக்கும் சொல்லுங்கள். இந்த இன்றைய இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டு தாமரை மலருக்கு சமமாக பவித்திரமாக வேண்டும். இது மாயாவி உலகம் அல்லவா? நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள் என்ற போதிலும் இது ராவணராஜ்யம் இல்லையா? ஆகவே இந்த மாயாவி விஷவைதரணி நதியில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக பவித்திரமாக ஆக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் குழந்தைகள் பாடலையும் கேட்டீர். முகத்தை பார்த்துக்கொள். இந்த முகத்தை உங்களைத் தவிர வேறு யாரும் பார்க்க முடியாது. பகவானையும் நீங்கள் காட்ட முடியும். இவை ஞானத்தின் விஷயங்கள். நீங்கள் மனிதரிலிருந்து தேவதையாக, பாவாத்மாவிலிருந்து புண்ணியாத்மாவாக ஆகிறீர்கள். உலகம் இந்த விஷயங்களை முற்றிலும் அறிந்திருக்கவில்லை. இந்த லட்சுமி நாராயணர் சொர்க்கத்தின் எஜமானராக எப்படி ஆனார்கள்? இது யாருக்கும் தெரியாது. குழந்தைகள் நீங்களோ அனைத்தையும் அறிவீர்கள். யாருக்காவது புத்தியில் பதியுமானால் துன்பங்கள் விலகிவிடும். நல்லது. வரதானம் டபுள் லைட் ஆகி அனைத்து பிரச்சனைகளையும் தாண்டி செல்லக்கூடிய தீவிர முயற்சியாளராக. ஸ்லோகன்: சகயோகத்தின் சக்தியானது அசம்பவத்தையும் சம்பவமாக்கிவிடும். இதுவே பாதுகாப்பு கோட்டையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் எடுத்தவுடனே தந்தை கூறுவது கூட, யார் மீதும் தீய பார்வை வைப்பது என்பது அனைத்திலும் பெரிய பாவமாகும். நீங்கள் புண்ணிய ஆத்மா ஆகக்கூடிய குழந்தைகள் யார் மீதும் விகாரை திருஷ்டி வைக்க முடியாது. சோதித்து பார்க்க வேண்டும். நாம் எதுவரை யோகத்தில் இருக்கிறோம், எந்த ஒரு பாவகாரியமும் செய்யவில்லையே. உயர்ந்த பதவி பெற வேண்டுமானால் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு சிறிதும் தீய பார்வை என்பது இருக்கக்கூடாது. பாபா தரும் ஸ்ரீமத் படி முழுமையாக நடந்து சென்று கொண்டே இருங்கள் என்று கூறுகின்றார். தினமும் தங்களின் கணக்கை பாருங்கள். எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு புண்ணியங்கள் செய்திருக்கிறோம்.
யார் மீதும் கோபப்படாமல் இருந்தோமா? ஒவ்வொரு மனிதரும் புரிந்து கொள்ள முடியும். நாம் வாழ்க்கையில் என்னென்ன செய்துள்ளோம், எவ்வளவு பாவம் செய்துள்ளோம், எவ்வளவு புண்ணியம் செய்துள்ளோம், இதெல்லாம் நீங்கள் நன்றாக சோதித்து பாருங்கள் என்று மனிதர்கள் யாத்திரை செல்கிறார்கள் என்றால், தான புண்ணியம் செய்கிறார்கள் என்றால் முயற்சி செய்து பாவம் செய்யாமல் உள்ளனர். ஆக பாபா குழந்தைகளிடம் கேட்கிறார், எவ்வளவு பாவம் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறீர்கள்? இப்போது குழந்தைகள் நீங்கள் புண்ணிய ஆத்மாக்களாக ஆக வேண்டும். எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யக்கூடாது. பாவங்களும் அநேக விதமாக உள்ளன. யார் மீதாவது தீய பார்வை செலுத்துகிறோம் என்றால் இதுவும் கூட பாவமாகும். தீய பார்வை என்பது விகாரத்தினுடையதாகும். அது அனைத்தினும் கெட்டதாகும். ஒருபோதும் விகார திருஷ்டி செலுத்தக்கூடாது. அதிகமாக ஆண் பெண்களுக்கு இடையில் விகாரத்தின் திருஷ்டி தான் உள்ளது. குமார் குமாரிகளுக்கும் கூட எங்காவது விகாரத்தின் திருஷ்டி எழுகிறது. இப்போது பாபா சொல்கிறார், இந்த விகாரத்தின் திருஷ்டி இருக்கக்கூடாது. இல்லை என்றால் உங்களை குரங்கு என்று சொல்ல வேண்டும். நாரதரின் உதாரணம் உள்ளது இல்லையா? லக்ஷ்மியை மணக்க விரும்புவதாக நாரதர் சொன்னார். நீங்களும் சொல்கிறீர்கள் இல்லையா, நாங்களோ லக்ஷ்மியை மணப்போம் என்று. நாரியிலிருந்து லக்ஷ்மியாக, நரனிலிருந்து நாராயணனாக ஆவோம் என்று பாபா சொல்கிறார். தனது மனதை கேளுங்கள். எதுவரை நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகியிருக்கிறோம்? எந்த ஒரு பாவமும் செய்திருக்கிறோமா? எதுவரை யோகத்தில் இருக்கிறோம் என்று தினமும் சோதனை செய்யுங்கள். ஓம் சாந்தி. எந்த நேரமும் பிராமண குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். இப்போது அதனை பற்றி பார்ப்போம். பிராமண குழந்தைகளாகிய நீங்களோ அறிவீர்கள், பரம்பிதா பரமாத்மா பிரம்மாவுக்குள் பிரவேசமாகி நமக்கு அழியாத ஞான ரத்தினங்களின் கஜானாக்களை தருகிறார். மனிதர்களிடம் இருப்பது அழியக்கூடிய செல்வம், அதைத்தான் தானம் செய்கின்றனர். அதுவோ கல்லாகும். இவை ஞான ரத்தினங்கள். ஞானக்கடலான தந்தையிடம்தான் ஞான ரத்தினங்கள் உள்ளன. இந்த ஒவ்வொரு ரத்தினமும் லட்சக்கணக்கான ரூபாய் பெருமானமாகும். ரத்தின வியாபாரி பாபாவிடம் இருந்து ஞான ரத்தினங்களை தாரணை செய்து பிறகு இந்த ரத்தினங்களை மற்றவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இதை ஒருவர் எவ்வளவு பெறுகின்றாரோ மற்றும் பிறருக்கு கொடுக்கிறாரோ அவ்வளவு உயர்ந்த பதவியை அடைவார்கள்.
இந்த பேட்ச் கூடவே ஒரு சிறு நோட்டீஸ் கூட வைத்திருக்க வேண்டும். அதில் பாரதத்தில் தந்தை வந்து மீண்டும் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார் என எழுதப்பட்டிருக்க வேண்டும். மற்ற அநேக தர்மங்கள் அனைத்தும் இந்த மகாபாரத யுத்தத்தின் மூலம் கல்பத்திற்கு முன் போலவே டிராமா பிளான் படி அனுசாரம் அழிந்து போகும். அது போன்ற நோட்டீஸ் 2 அல்லது 4 லட்சம் அச்சடிக்க வேண்டும். அப்போது யாருக்கு வேண்டுமானாலும் அந்த நோட்டீஸை கொடுக்க முடியும். மேலே திரிமூர்த்தி இருக்க வேண்டும், மறுபக்கம் சென்டர்களின் முகவரி இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நாள் முழுவதும் இந்த சேவை பற்றிய சிந்தனைகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளுக்கு சேவை செய்வதில் அதிக ஆர்வம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்வீர்களானால் தனக்கும் அதிக நன்மை ஏற்படும். நாளுக்கு நாள் பாபா மிகவும் எளிமையாக ஆக்கிக் கொண்டே செல்கிறார். இந்த திருமூர்த்தியின் சித்திரமும் மிக நல்ல ஒரு பொருள். இதில் சோபாவும் இருக்கிறார். பிறகு பிரஜாபிதா பிரம்மாவும் இருக்கிறார். பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகளின் மூலம் மீண்டும் பாரதத்தில் 100% பவித்ரதா சுகம் சாந்தியின் தெய்வீக சுயராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். மற்ற அநேக தர்மங்கள் இந்த மகாபாரத யுத்தத்தினால் கல்பத்திற்கு முன்போலவே விநாசமாகிவிடும் என்று சொல்லுங்கள். மேலும் ஒரு வினாடியில் ஜீவன் முக்தியை அடைய வேண்டும் என்றால் இங்கே வாருங்கள் என்று அந்த நோட்டீஸில் அச்சடித்து பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இது போன்றெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு பரம்பிதா பரமாத்மாவுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும், அவர் வந்திருக்கிறார் என்ற செய்தியை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இதனுடைய விஷயத்தை பார்ப்போம். நேரத்தின் அனுசாரம் நாலாபுறங்களிலும் சக்தி கொடுக்கும் அதிர்வலைகள் பரப்பும் மனதின் மூலம் வாயுமண்டலத்தை உருவாக்கும் காரியம் செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த சேவை மிகவும் அவசியமாகும். சாக்காரத்தில் பார்த்திருக்கிறீர்கள், ஏதாவது ஒரு நாட்டு பிரச்சனையின் அலைகள் வரும்போது இரவு பகல் சக்தி கொடுக்கும் பலமற்றவர்களுக்கு பலம் கொடுப்பதில் கவனம் இருந்தது. நேரம் ஒதுக்கி ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்கும் சேவை நடைபெற்றது. இவ்வாறு தந்தையை பின்பற்றுங்கள். ஓம் சாந்தி.
அமிர்த வேளை யோகம் திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். அமிர்த வேளை யோகம் திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். பரந்தாமம் சென்று நாமும் புனிதமாகி வருவோம். எல்லையில்லா மகிழ்ச்சி கடலில் நீந்தி நாமும் மகிழ்வோம். பரந்தாமம் சென்று நாமும் புனிதமாகி வருவோம். எல்லையில்லா மகிழ்ச்சி கடலில் நீந்தி நாமும் மகிழ்வோம். அமர வாழ்வு அளிக்கும் யோகம் அமிர்த வேளை யோகம். திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். நினைவு செய்யும் போது நம் மனதில் இருக்கிறார்.
நம் மனதில் இருக்கிறார்,
வாணி தினமும் கேட்கும் போது எதிரில் இருக்கிறார்.
நம் எதிரில் இருக்கிறார்,
நினைவு செய்யும் போது நம் மனதில் இருக்கிறார்.
நம் மனதில் இருக்கிறார்,
வாணி தினமும் கேட்கும் போது எதிரில் இருக்கிறார்.
நம் எதிரில் இருக்கிறார்.
உண்மை அன்பு தூய அன்பு உன்னிடமே பாபா. உண்மை அன்பு தூய அன்பு உன்னிடமே பாபா. அமர வாழ்வு அளிக்கும் யோகம் அமிர்த வேளை யோகம். திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். ஞான ஒளியை ஏற்றி நம்மை அழைத்துச் செல்கிறார்.
அவர் அழைத்துச் செல்கிறார்.
எந்த வார்த்தை நானும் சொல்லி நன்றி கூறுவேன்.
நான் நன்றி கூறுவேன்.
ஞான ஒளியை ஏற்றி நம்மை அழைத்துச் செல்கிறார்.
அவர் அழைத்துச் செல்கிறார்.
எந்த வார்த்தை நானும் சொல்லி நன்றி கூறுவேன்.
நான் நன்றி கூறுவேன்.
புதிய பிறவி புதிய வாழ்வு எனக்களித்தாய் பாபா. புதிய பிறவி புதிய வாழ்வு எனக்களித்தாய் பாபா. அமர வாழ்வு அளிக்கும் யோகம் அமிர்த வேளை யோகம். திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். அமிர்த வேளை யோகம். திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம். பரந்தாமம் சென்று நாமும் புனிதமாகி வருவோம். எல்லையில்லா மகிழ்ச்சி கடலில் நீந்தி நாமும் மகிழ்வோம். பரந்தாமம் சென்று நாமும் புனிதமாகி வருவோம். எல்லையில்லா மகிழ்ச்சி கடலில் நீந்தி நாமும் மகிழ்வோம். அமர வாழ்வு அளிக்கும் யோகம் அமிர்த வேளை யோகம். திவ்ய சக்தி நமக்கு அளிக்கும் யோகம்.